எப்படி சாமி?
என பத்து மாதம் மூவாயிரம் தசமி நாள் சுமந்து பெற்றெடுத்த என்னுடைய மாதாவோ கலைக்கெல்லாம் அதிபதி கலைவாணி சரஸ்வதி.
பத்து மாதம் மூவாயிரம் தசம நாடி. ஆ, உன் கலைக்கெல்லாம் அதிபதி கலைவாணி சரஸ்வதி.
ஆமா, என் தாயார் கோலால் தொட்டில் கட்டி உடை மீது நடைபெறுகிறேன்.
உங்க தாயா தந்தையா? அடடா
எனக்கு பேரு வைத்தார் என் தந்தையாரோ சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன்.
அடடா. ஆ, அட பிரம்மதேவனுக்கும் கலைவாணி சரஸ்வதிக்கும் நாரத மகாமுனி நீங்க பிறந்தாலும் நான் உனக்கு கேட்கற தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆமா. ஆ ஆ ஆ
ஏன் சாமி, தேவர்களே மும்மூர்த்தி தேவர்கள். காத்தல், அழித்தல், படைத்தல்.
ஆ ஆ
தெரியல. இதான் அந்த இது.
அப்படி சதுரம் படைத்த பிரம்மதேவனுக்கும் கலைவாணி சரஸ்வதிக்கும் நீங்க நாரத மகாமுனிவர் நீங்க பிறந்தாலும் கையில கஜனா கட்ட, களத்துல கொட்டை, நாலு
அங்க போய் போட்டு உக்காரு. அங்க போட்டு உக்காரு. அந்த நாயை அக்கடையா ஒத்து நாயை பிடிச்சி அக்கடை பிடிச்சி கட்டிட்டு வா.
உள்ள பிடிச்சி கட்டு அந்த புது ரூம்ல.
நாராயண சொல்றீங்களே, களத்துல உத்ராஜ் மாலை கொட்டை, நாராயண நாராயண சொல்றீங்களே, இப்ப சடமுடிக்கு சன்னியாசி மாதிரி இருக்கிறீங்க, என்ன காரணம்?
ஆ வாழை சொல்லி வருகிறேனே.
இங்க போட்டு உக்காரு கவனா.
ஏன் இந்த துறவி வேடம் என்று கேட்கிறாய்?
வேடம் அச்சகாரம் பிச்சைக்காரம் மாதிரி இருக்கிறீங்க, என்ன காரணம்?
நானோ ஒரு தேவர்க்குள்ள
ஏ அதில் போட்டு உக்காந்தோன்னு
ஆ,
உன்னுடைய தந்தையாராகப்பட்டவரோ முக்கடவுளில் ஒருவர், படிக்கும் நாள் பொறுப்பென்ற முக்கடவுளில் ஒருவர்
ஆறு மணிக்கு வந்ததா அந்த கம்பத்துக்கிட்ட போட்டு உக்காரு.
அந்த நாய் வளைக்குது ஒன்னக்கண்டு.
ஒருவர். அப்பேற்பட்ட பிரம்மதேவனுக்கு பிறந்து விட்டு ஏனப்பா உனக்கு இந்த துறவி வேடம் என்று கேட்கிறாயா?
என்ன காரணம்?
நண்பா, எப்படி தெரியுமா?
ஆ ஆ
சிறு வயது ஐந்து வயதாக இருக்கும் போது தினந்தோறும் எனக்கு என்ன வேலை?
ஆ
என் தந்தையாரின் பாதத்தை பணிந்து பாத பூஜை செய்வது.
உங்களுக்கு ஆ
ஆமா, ஒரு நாள் தினமாக மலர்களை எடுக்கலாம் என்று எதற்காக? பாத பூஜை செய்வதற்காக பூலோகம் சென்றிருந்தேன். நந்தவனம் தேடி செல்லும் பொழுது அங்கே ஏழு தெய்வ கன்னிமார்கள் நடனம் புரிந்து கொண்டிருந்தார்கள்.
ஆ
அந்த நடனத்தை பார்த்து மதி மயங்கி விட்டேன். மதி மயங்கியதால் சிறிது நேரம் அதை ரசித்துக் கொண்டிருந்தேன்.
நீங்க ஆ
ஆமா, ஆதலால் சிறிது காலதாமதமாகிவிட்டது.
சரி.
அதற்குள்ளாராக என் தா தாயாராகிய கலைவாணி சரஸ்வதியோ என் தந்தையாரின் பாதத்தை பணிந்து வாத பூஜை செய்து விட்டார்.
ஆ
மீண்டும் நான் சத்தியலோகம் சென்றேன்.
ஆ சரி.
என் தந்தையார் பார்த்துவிட்டு, நாரதா, ஏனப்பா இவ்வளவு உனக்கு காலதாமதம், சத்தியலோகம் தேடி வர என்று கேட்கும் பொழுது, நான் ஒரு சின்ன பொய், சிறிது பொய்.
ஆ ஆ சின்ன பொய்.
ஆமா, சின்ன பொய்.
ஆ ஏசாமி,
ஏய்,
ஆ
பேசுறதே பொய், அதுல என்ன சின்ன பொய், அதுல என்ன பெரிய பொய்?
ரெண்டா தொலை வர காணமா காணமா மற்றவங்க
வேற உனக்கு
ஆமா, பொய்னா பொய் தானே.
போய் பாடுற.
பேசுறது பொய், அதுல என்ன சின்ன பொய், அதுல என்ன பெரிய பொய்?
பொய், பெரிய பொய் என்று கேட்கிறாயா?
ஆ
இதே ஊர்ல இருந்துகிட்டு, ஏண்டா இந்த இடத்துல இருந்துகிட்டு,
ஆ
இந்த இடத்துல, அதாவது இங்க நின்னுகிட்டு இந்த ஊரு என்னதுன்னா, இந்த ஊரு என்னதுன்னா, இந்த இடத்துல நின்னுட்டு இந்த ஊரு என்னதுன்னா, இதே இடத்துல நின்னுட்டு இந்த உலகமே என்னதுன்னா, பெரிய பொய்.
ஆ ஓய், அது சின்ன பொய், அது அண்டாசி பொய். ஆமா சரிங்க.
அதுதான் சின்ன பொய் பெரிய பொய். நானோ சிறு பொய் சொல்லிவிட்டேன்.
ஆ
சிறு பொய் சொன்ன உடனே நாரதன் சிறு வயதாக இருக்கும் பொழுது இவ்வளவு பொய் பேசுகிறான், ஆனால் இன்னும் பெரியவனானால் எவ்வளவு பேசுவான், என்னென்ன பண்ணுவான் அப்படி என்று சொல்லி உடனடியாக ஒரு சாபத்தை அளித்து விட்டார்.
ஆ சும்மா வர மாட்டான். ஆ என்ன?
என்னவென்று சாபம்?
ஆ அது அண்ணா நோக்கி.
தினந்தோறும் பொய் சொல்ல வேண்டும். ஆமா, தினந்தோறும் கலகத்தை மூட்ட வேண்டும்.
ஆ அட ஆ
கலகத்தை மூட்டி தினந்தோறும் யாரா யார வீட்டையாவது ரெண்டு ஆக்கணும்.
நீங்க அருமைசாமி.
ஆமா, அப்படி செய்யாத விட்டால் அதனுடைய பின்விளைவு என்ன தெரியுமா?
ஆ
என் முதுகோ மூட்டை சுமக்கும், கால்களோ தூண்களை போல் வீங்கும், வயிறோ வண்ணாந்தாலி போல் வீங்கும், தலையோ ஆயிரம் துண்டாக உடையவிடா, ஆயிரம் துண்டாக உடையும்.
ஆ ஆ ஆ பாவம் பாவம் பாவம். அதனால ஆ ஆ
ஏய், இப்ப எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குதுடா.
ஆமா.
அந்த பேக்கில் ஒரு மாத்திரை ஒன்று கிடக்குது, எடுத்து கொடு. தலை வெடிக்குதான்.
ஏய் மாத்திரத்தடா.
ஏய், என் கால்லாம் வீங்குதுடா.
ஆ
என்ன மூச்சு பாத்திர?
அங்க பாரு, இந்த பக்கம் பாரு, இவங்கள பாரு, என்னை பாரு சாமி. நல்லா இருக்கிறியா? வாயை தோற
நல்லா இருக்குதாடா?
உள்ள போ, முகத்திலே முழிக்காத.
எப்படி தெரியுமா?
காலோ தூணு பால வைக்குது.
தூணு போல வீங்குது, முதுகோ மூட்டை சுமக்குது, வயிறோ வண்ணாந்தாலி போல் வீங்குது.
ஆ ஆ அவரோ ஆடாடப்பா.
எனக்கு கலகம் வேணும்டா, கலகம் வேண்டும்.
அட உனக்கு கிழங்கு வேணுமா?
நங்கா
என்ன குச்சி கலகா?
ஆ கலகம்
அதுல கலகம்.
கலகம் வேணும்டா.
என்ன பண்ற? ஆட்ட கண்டுக்கிட்டு
இது கொஞ்சம் கத்தி கொஞ்சம் திரும்பாது, இதுக்கு நாவு செத்து போச்சு.
லாபம் போச்சு.
புடிச்சிக்கா?
அன்பா, கத்தினால் கலகமா?
ஆ நாலரை வருஷம் ஆகுதுங்க. செட்டிமா குடிச்சல எழுநூத்தம்பது ரூபாய்க்கு அடிச்சு கத்தி.
அடிச்ச கட்டி அப்படா மறுபடியும்.
ஆமா, அது கொஞ்சம் புடி போயிருச்சு.
சரி சரி.
ஆ உனக்கு இந்த கத்தியால உனக்கு இன்னைக்கு கலகம் இருக்குது.
டேய் டேய், கத்தினால் கலகமா?
ஆமா.
நானும் ஒரு திருலோக சஞ்சாரிப்பா, நான் சன்னியாசி.
அட
அடே
எனக்கு பெண் என்றால் அறவே பிடிக்காது. நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன்.
பொண்ணு பிடிக்காதுங்கிற அந்த
என்ன
கத்தி எல்லாம்
பஸ் ஸ்டாண்ட்ல.
என்ன மாமனும் மத்தவங்க திங்க மாட்டியா?
ஏ மாமிசம்.
அட அது வேண்டாங்க, உனக்கு தேவை கலகம்.
டேய், கத்தினால் கலகமா?
தந்தையார் எப்படி கலகம் சாப்பிட கொடுத்தாரு?
கலகத்தை.
அவரோ வண்ணாந்தாளி போல இருக்கணும், முதுவா மூட்டை சுமக்கணும், தலையோ ஆயிரம் சக்கா வெடிக்கணும், காலோ தூணு போல இருக்கணும்.
ஆமா ஆமா
அப்படித்தானே சாப்பிட கொடுத்தாரு.
ஆமா, கலகம் தான் வேண்டும்.
உனக்கு இப்ப கலகம் தானே வேணும்? பின்னாலவா? எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்க பதினஞ்சு பேர் வந்திருக்கிறோம். பதினஞ்சு பேரு.
சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போனா ஆயிடுச்சு நூறு.
நான் சொல்றேன், கலகம் கிடைக்குமா?
என் பின்னால வந்தவங்க எத்தனை பேர் போயிருக்கிறாங்க?
எங்க?
யாருக்கு ஆதி குத்துனது? இந்த ஆயா.
இந்தாயா. டேய், கலகம் எங்கடா?
சத்தம் போடாத வரணும், கிழங்கு வருது. வா, சீக்கிரம் வா,
என்னடாப்பா அப்படி?
டக்குனு வா. இங்கத்தான் கலகம் இருக்குது.
ஏடா எப்படி?
எங்க தொலையை பிடிக்கணும்ல ஆள.
அட, அங்க போய் இங்க வந்து
ஆமாப்பா.
ஆமா, தந்தையார் எப்படி சாபம் கொடுத்தாரு?
சரி. என் முதுகோ மூட்டை சுமக்கும், கால்களை தோல் கால்களோ தூண்களை போல் வீங்கும், வயிறோ வண்ணாங்காலி போல் வீங்கும், தலையோ ஆயிரம் சுக்காக உடையும்.
ஆ ஆ
கலகம் செய்ய வேண்டும்.
கலக வேணும்.
ஆமா.
ஏய்யா என்ன ஊரு நீ? இதே ஊரா? அருமையா போச்சு. இதுதான் பெஸ்ட்.
எப்படி?
ஏசாமி, உனக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு காளியை விட மிகவும் பிடிக்கும்.
இப்படி வா, இந்த பக்கம் வா. நானா இப்ப கிழங்கு கொடுக்குறேன். நல்லா கத்தி ஓங்கி பிடிச்சிக்க. அந்த காளியம்மனை நினைச்சுக்கிட்டு இந்த ஆயா பத்து ரூபா காசு கொடுத்துருக்குது.
சரி.
அந்த காளியாவை நினைச்சுக்கிட்டு இந்த ஆயால ஒரு போடு போடு.
இந்த கத்தி தூக்கி போட்டா கலகம் கிடைக்குமா?
கலங்கம் வராது. அப்படியே கர்ணகமத்துல கட்டி வச்சு பிய்ய தள்ள தள்ள அடிச்சு போடுவாங்க.
அல்ல இல்லையா அல்ல இல்லையா
நான்லாம் உள்ள பூந்துட்டுனா வெளியே வர மாட்டேன்.
வெளியவே வர மாட்டேன்.
பொதாருக்குள்ள.
கலகம் என்றால் இப்படியா இருக்கும்?
ஏப்பா கலகம்னா கத்தியால வரும், கல்லால வரும், கொம்பாலால வரும். கலகம்னா அதான்பா.
ஏப்பா, உலக மக்களுடைய கலகமாகப்பட்டது இப்படி. என்னுடைய கலகம் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்?
வேற வச்சுக்கிறப்ப கடையில் வேணா பட்ஜெட் அதிகமாகிடும்.
எப்படி தெரியுமா?
கொண்டு போய் வச்சுட்டா எப்படி விற்குவாங்களா?
எப்படி தெரியுமா கலகம்? ஒரு வயிற்றிலே பாம்பு செல்கிறது என்றால்
உள்ளே கொண்டு போய் வச்சா
ஆ
தடி எடுத்து அடித்தால் பாம்பும் சாகக்கூடாது, தடியும் உடையக்கூடாது.
சுமார் கணக்காக வைக்கணும், இல்லைன்னா கூட்டம் தீர்த்து விடுவாங்க.
அட பாம்பு சாகக்கூடாது, தடியும் உடையக்கூடாது.
தடியும் உடையக்கூடாது.
தூங்குற பிள்ளைய தொட்டில ஆயார் வந்து பேண்டா.
கிள்ளியும் விட்டுருவேன், ஆட்டியும் விட்டுருவேன், தக்க பதிலையும் சொல்லுவேன்.
அப்பனா நீ குசலக்காரனா?
நாரதர் கழகம் நன்மையிலே முடிய வேண்டும்.
ஏய் சண்டாளா, இவன் குசலக்காரனா?
ஓய்
நாராயண.
நான் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்தேன்.
கலக வேணும்.
ஆமா, என் தந்தையாராகப்பட்டவர் இப்பேற்பட்ட சாபத்தை அளித்து விட்டாரா?
என்னங்க பண்ண?
நான் உடனடியாக என்ன செஞ்சேன்? என் தாத்தாவாகிய சிவபெருமான், விஷ்ணு பெருமான், எங்கள் என்னுடைய தாத்தா அவர்கள் அவர்களை போய் சந்தித்து, என் தந்தையார்பட்டவர் இப்பேற்பட்ட சாபத்தை அளித்து விட்டாரே, நான் என்ன தாத்தா செய்வேன், இதற்கு இந்த சாபத்துக்கு விமோசனமே கிடையாதா என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ
உடனடியாக சிவபெருமான் தாத்தா என்ன சொன்னார்?
டேய் டேய் டேய், ஒரு நாளைக்கு சத்தம் போறீங்க, நான் டெய்லியும் கத்திட்டு வரேன். விஷயம் சொல்லுவாங்க.
ஏய் சத்தம் பாட்டா அந்த பச்சைல சாட்டையில் வேலு
சத்தம் போட சாமி, இங்க கத்துறீங்க, அங்க அப்புறமேட்டுக்கு என்ன கூத்தாடினாங்க காதே கேட்கலம்பாங்க. முன்னா இருக்கிற நாலு பேர் சத்தம் போறதும் கூத்தம் கெடுக்கிறது. கொஞ்சம் சத்தம் போட சாமி.
அன்பா, எப்படி தெரியுமா? சிவபெருமான் தாத்தா என்ன தெரியுமா சொன்னார்?
ஆ
எல்லாம் ஒரு முட்டா ஊத்திட்டு வந்துட்டியா?
நாரதா, உன் தந்தையார் கொடுத்த சாபம் சாபம் தான், நிவர்த்தி எல்லாம் கிடையாது.
இன்னும் இது மீதி ஆச்சுன்னா சூடாக கொண்டாந்துனா சூடு பண்ணி கொடுக்கலாம்.
ஆனால் நீ தினந்தோறும் கலகத்தை செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டார்.
அப்புறம் ஒரு இன்னொரு தடவை வச்சா சரியா போயிடும்.
அடட,
ரெண்டு டைம் வைக்கணும்.
அதனால சரி தாத்தா, கலகத்தை நான் பண்றேன், கலகத்தை செய்யற மாதிரி இருந்தா நான் கலகத்துக்கு எங்கே போவேன், யாரை நாடுவேன் என்று கேட்டேன். உடனடியாக சிவபெருமான் தாத்தா என்ன சொன்னார்?
என்ன
சிவமாலை ஒன்றை அளித்து இதை தினந்தோறும் தோத்திரம் செய்தாயானால் கலகமாகப்பட்டது எங்கிருந்தாலும் உனக்கு கிடைத்துவிடும்.
இப்ப தாத்தனை?
அது மட்டும் இல்லப்பா, எப்படி தெரியுமா?
ஆ
சரி தாத்தா, இப்பேற்பட்ட பொய்ய சொல்றேன், இப்பேற்பட்ட கலகத்தை மூட்டுறேன் அல்லவா, இது பாவம் அல்லவா, உலக மக்கள் என்ன என்னன்னு சொல்லுவாங்க?
நாரதன் வந்தான், கலகம் பண்ணி இப்படி போயிட்டான் அப்படின்னு கேவலமா பேசுவாங்க.
வந்துட்டான், ஆ, கேவலமா பேசுவேன், ஏகப்பட்ட சாபத்தை அடிப்பாங்க.
அட
அந்த சாபத்தெல்லாம் எங்க எங்க தாத்தா போய் நிவர்த்தி பண்ணுவேன் என்று கேட்கும் பொழுது
பாப்பா கூப்பிட்றப்போ
வா.
விஷ்ணு தாத்தா என்ன சொன்னார்? நாரதா, நீ எப்பொழுதெல்லாம் கலகம் செய்கிறாயோ அப்பொழுதெல்லாம் நாராயணா நாராயணா என்று என் நாமத்தை உச்சரித்தாயானால் அந்த பாவமாகப்பட்டது என்னிடத்தில் வந்து விடுகின்றார்.
கேரள பைக் வண்டியா?
அட அட, அட, அட.
அதனாலதான் நான் எப்பொழுது பார்த்தாலும் நாராயணா நாராயணா என்று சொல்லி வருகிறேன்.
அட ஒரு கலகம் செஞ்சு விட்டு நாராயணா நாராயணானா அந்த ப- நீ பண்ண கலகமெல்லாம் தாத்தா கிட்ட போயிரும்.
ஆ, அங்க போயிடும், தாத்தங்கிட்ட போயிடும்.
சரிங்க,
அதனால இப்பொழுது ஆ, கலகத்தை பண்ண வேண்டும்.
கலகம் பண்ணணும்.
அதனால உடனடியாக தோத்திரம் செய்வோமா?
ஆ.